துணை ஜனாதிபதி தேர்தலில் பாஜகவின் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளரான CP Radhakrishnan அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார். இதன் மூலம் சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன் மற்றும் ஆர் வெங்கடராமன் ஆகியோருக்குப் பிறகு இந்த உயர் பதவியை வகிக்கும் மூன்றாவது தமிழர் என்ற பெருமையை பெற்றுள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டு மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது ஆம் ஆண்டுகளில் இரண்டு முறை கோவை பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட அவர் பிறகு தமிழக பாஜகவின் மாநில தலைவராக பொறுப்பேற்றார். தமிழ்நாடு மாநிலத் தலைவராக மக்களை சந்தித்து அவர்களுடன் நேரடியாக இணைப்பை ஏற்படுத்தும் வகையில் மாநிலம் தழுவிய யாத்திரை ஒன்றை நடத்தினார். இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டில் அவர் ஐநா பொதுச் சபையில் இந்தியாவின் சார்பில் உரையாற்றினார். பின்னர் ஜார்க்கண்ட் மற்றும் மகாராஷ்டிரா ஆளுநராக பணியாற்றினார். தெலுங்கானா மற்றும் புதுச்சேரியின் கவர்னர் பொறுப்பையும் வகித்தார். அவரது இந்த வளர்ச்சியும் எழுச்சியும் அவரது அர்ப்பணிப்புக்கு கிடைத்த விலைமதிப்பற்ற வெகுமதிகளாகும்.